ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம்னா, who is the best music director in India அப்படின்னு பார்க்கும்போது, ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஆர்டி பர்மன், தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் எம்எஸ் விஸ்வநாதன், விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னா இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு விஸ்வநாதன் தனியாகவும் ராமமூர்த்தி சார் தனியாகவும் போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்னன்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து மியூசிக்கில் எம்எஸ் விஸ்வநாதன் சாரும் அதுக்கப்புறம் அப்புறம் குமார் அப்படின்லாம் இருந்தாங்க மியூசிக் டைரக்டர்ஸ். ஆனால் அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமேட்டு தமிழ்நாட்டில் மியூசிக்கு ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அப்போ எல்லாம் அப்போ தான் ஹிந்தி பாடல்கள் நிறையா வந்து தமிழில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஹிந்தி பாடல்களில் அப்போ யாதோன் கி பாரத்லேருந்து ஆரம்பித்து, யாதோன் யாதோன் கி பாரத் வந்து எம்ஜிஆர் வந்து அந்த அதே ப க கதாபாத்திரத்தில் மூணு எம்ஜிஆராக நடிச்சிருக்கிறாரு. ரெண்டு எம்ஜிஆர் நடிப்பார். அதில் ஒருத்தர் வந்து தான் மூணு அண்ணன் தம்பிகள், அதில் ரெண்டு எம்ஜிஆர் பெரிய பெரிய பெரியவரும் அதுக்கு அடுத்தவரும் எம்ஜிஆர், அப்புறம் இன்னொரு தம்பி இருப்பாங்க. அதே மாதிரி ஹிந்திலேயும் வந்துச்சு யாதோன் கி பாரத் அப்படின்னு சொல்லிட்டு, அதை தமிழில் எடுத்தாங்க. அப்போ அந்த பாடல் ஹிந்தி பாடல் கொஞ்சம் தமிழ்நாட்டில் ரொம்ப பட்டி தொட்டியும் பேசப்பட்டது. அந்த யாதோன் கி பாரத் நிக்லி கஹே ஹம் தம் தானே அப்படி அந்த பாட்டு. அதே மாதிரி அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்புறம் ஆராதனா அந்த மாதிரி படங்கள், யாருன்னா நம்ம ராஜேஷ் கண்ணா படங்கள். ராஜேஷ் கண்ணா வந்து அந்த மேரே சப்புனோ கோ ராணி கப் ஆயேகி தூ மேரே கும்பு ஆயேகி தூ மேரே சப்னோ கோ ராணி கப் ஆயேகி தூ சலியா தூர் சலியா प्यार की चलिया चलियो का तेरा चलियो का तेरा एक रगना के क्या है क्या है தூ இப்படின்னு சொல்லிட்டு சில ஹிந்தி பாடல்கள் அப்போ ஆராதனால பயங்கர ஹிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில். அதுக்கப்புறமேட்டு இவர் கபூர் ஃபேமிலிலேருந்து, ராஜ் கபூர் ஃபேமிலிலேருந்து சசி கபூர், அதுமாரி ரிஷி கபூர். அப்போ அந்த ரிஷி கபூரும் டிம்பிள் கபாடியா அவங்க நடித்த படங்கள் ஒரு பாடல் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அந்த மாதிரி இது அந்த அவர்கள் நடித்த பா பாடல்கள் வந்து ரொம்ப ஃபேமஸாக அந்த காலத்தில் சொல்லப்பட்டுச்சு. டிம்பிள் கபாடியாவும் ரிஷி கபூரும் அதில் ஜுராலியா ஜுராலியா கோ தில் பே ரகி தோ கஹி ந பாத் தில் பே ரஹி ஏக் தில் கோ ஏக் தில் பே ஏப் அமுஜே திம்ஜே एक कहानियाँ जुरालिया को दिल पे रही को, அந்த மாதிரி பாடல்கள். அதுக்கப்புறமேட்டு வந்து இது ஹம் தும் எக் கம்ரே மே பந்து ஹோ தூ சாவிலோ ஆயே, இந்த பாடல் வந்து அன்னைக்கு தமிழ் இளைஞர்கள்கிட்டையும் தமிழ் மக்கள்கிட்டையும் மிக மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒரு பாடலாக விளங்கிச்சு. அதுக்கப்புறம் இப்படியே ஆகும்போது என்னடா தமிழ் சினிமாவில் மியூசிக்கு ரொம்ப பஞ்சமான காலகட்டத்தில் தான் அப்போ என்ன செய்கிற, அப்போ அந்த காலகட்டத்தில் தான் வந்து இளையராஜா அவர்கள் வந்து தனது பண்ணையபுரம் அவரோட சொந்த ஊர். அது பண்ணையபுரம்னா நம்ம மதுரை தாண்டி அங்கே தேனி அந்த பக்கம். நீங்கள் அந்த மதுரை தாண்டி போனீங்கனாலே உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல காற்று, நல்ல நீர், நல்ல குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த தேனி மாவட்டம் என்பது ரொம்ப ஒரு இயற்கை சூழல் உள்ள ஒரு மாவட்டம். மலை மலை சார்ந்த மாவட்டம். அது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லுவோம்ல. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த பகுதியும், அந்த மாதிரி பாலை அது அந்த மாதிரி நிலம் நிலம் சார்ந்த பகுதி அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி மலையும் மலை சார்ந்த பகுதியான அந்த குறிஞ்சி அது வந்து க அப்படியே கொஞ்சம் தேனி அப்படியே போனீங்கனாலும் உங்களுக்கு கொடைக்கானல், அப்புறம் கேரளா பார்டர் வந்துடும். இதான் கொடைக்கானல் கொடைக்கானல் வரும். அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த மூணாறு, அங்கே டீ எஸ்டேட் அப்படிலாம் இருக்கும். அவ்வளோ தூரம் போவேணாம், அதுக்கு முன்னாடியே வந்து பண்ணையபுரம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி நல்ல அருமையான காற்று, அருமையான தண்ணி, அருமையான சூழல் அப்படின்னு இருக்கும்போது அப்போ இளையராஜா இளையராஜாவுக்கு அண்ணன் தம்பிகள் அவங்க நிறைய பேர், அஞ்சு பேர் இருந்திருக்கிறாங்க போட்டிருக்கு. அதில் பெரியவர் வந்து பாஸ்கர், அதுக்கப்புறம் ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, அதுக்கப்புறமேட்டு இளையராஜா மூணாவதாக, அதுக்கப்புறம் ஐந்தாவது பையனாக தான் கங்கை அமரன் பிறந்திருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது இளையராஜாவோட வாழ்க்கையில் என்ன பெரிய மாற்றம்னா, ஒரு வாட்டி அவங்க அண்ணன் வந்து இளையராஜாவுக்கு ஒரு ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்கிற போது அவங்க அண்ணன் வந்து ஒரு கச்சேரிக்காக போகிறாரு அங்கே இதில் அவங்க கிராமத்தில். அப்போ போகும்போது என்ன ஆகிடுது, அந்த ஹார்மோனியம் வாசிக்கிறவர் அன்றைக்கி வரல போட்டிருக்கு. அப்போ என்ன கூப்பிட்ருக்காரு, தன் தன்னோட தம்பியான இளையராஜாவை முத முதல்ல அப்போ தான் கச்சேரி கூப்பிட்டு போயிருக்காரு. தம்பிக்கு ரொம்ப ஆசை. ஆனால் முதலே அவர் தம்பி வந்து அந்த ஹார்மோனிய பொட்டிகளை வாசிக்கிறதும் சின்ன சின்னதாக அவருக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அண்ணன் வாசிக்கிறத பார்த்து கொஞ்சம் அவர் இப்போ பண்ணுவார். அதனால் அவருக்கும் கொஞ்சம் இசை ஞானம் இருந்திருக்கு. அப்போ பத்து வயசில் அந்த ஹார்மோனியம் வாசிக்கிற மியூசிக்கில் ட்ரூப்பில் வராதவரால் இளையராஜா அவங்க அண்ணன் கூப்பிட்டு போயிருக்காரு. இளையராஜாவும் நல்லா அங்கே கச்சேரியில் வாசிச்சிருக்காரு. சின்ன பையன் தான், பத்து வயசு பையன். அங்கே பார்த்தவங்க எல்லாமே இளையராஜா மேலே ஒரு இந்த தம்பி நீங்கள் அடுத்த வாட்டி வரும்போதும் கூப்பிட்டு வாங்க, அவங்க நாங்கள் வாசி நாங்கள் அவர் வாசிக்கிறத நாங்கள் கேட்கணும் அப்படின்னு அவங்க சொல்ல சொல்ல அதுலேருந்து இளையராஜா ஒவ்வொரு அவங்க அண்ணனோட ஒவ்வொரு வாட்டியும் அந்த கச்சேரிக்கு போயிருக்காரு. அப்படியே அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னடா நம்ம குடும்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன தான் நம்ம கச்சேரியில் நம்ம வாசிச்சாலும் அந்தளவுக்கு நம்மளுக்கு ஏழ்மையாக தான் இருக்கிறோம். நம்ம வந்து சென்னை அந்த மாதிரி பகுதியில் போய் வாசித்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே அண்ணன் தம்பி எல்லாருமே பிளான் பண்ணி அவங்க அம்மாக்கிட்ட ஒரு நூறுரூவா, அப்போ பாவம் அவங்க ரொம்ப ஏழை ஏழ்மையான குடும்பத்தால் ஒரு நூறுரூவா புரட்டி கொடுக்குறதே அந்த காலத்தில் ஒரு பெரிய க பெரிய கஷ்டமாக சிரமமாக இருந்துச்சு. அவங்க அம்மா வந்து அந்த நூறுரூவா அவங்களுக்கு எப்படியோ வாங்கி கொடுக்குறாங்க. அந்த நூறுரூவா எடுத்துக்கிட்டு இந்த அண்ணன் தம்பி எல்லாருமே சேர்ந்து இதுக்கு வராங்க, சென்னைக்கு வராங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து கம்யூனிஸ்ட்லேயும் சில பாடல்கள் அவங்க பாடிருக்காங்க, கம்யூனிஸ்ட்டுக்காக கம்யூனிஸ்ட் கட்சிக்காக பல இடத்துக்கு போய். அப்படி சென்னைக்கு வரும்போது இளையராஜா அப்போ தான் அவங்க வந்து அங்கேயே பாரதி ராஜாவையும் மீட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இளையராஜா, பாரதி ராஜா, கங்கை அமரன், பாஸ்கர் இவங்க எல்லாமே ஒரே ரூமில் தங்கி ஆளுக்கு ஒவ்வொரு இளையராஜா மட்டும் அந்த மியூசிக் டூன் டியூன் எப்போவுமே போட்டுகிட்டு இருப்பார் போல் இருக்கு. பாஸ்கர் வந்து போய் இது தேடுறது, எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி இளையராஜாவுக்கு வந்து சில மாஸ்டர்கள்லாம் கொஞ்சம் நல்லா அறிமுகமாச்சு சினிமா அவங்க அண்ணா அண்ணன் மூலியமாக. அதில் வந்து இளையராஜா வந்து சின்ன சின்ன இது கித்தார் வாசிச்சிருந்துருக்காரு. கித்தாரை அப்புறமேட்டு அதிலே அவங்க மாஸ்டரு எப்படின்னா கொஞ்சம் சொல்லி கொடுத்தாருன்னா புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லி கொடுத்தாருன்னா டக்குன்னு இளையராஜா நிறையா புரிஞ்சுப்பாராம். அதிலே அவங்க மாஸ்டரோட நல்லா அதில் நிறையா டியூன்ஸ் அவரே புதுசு புதுசாக டியூன்ஸ் போட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே காலகட்டத்தில் அப்படியே போய் அப்படியே போயிட்டுருக்கு அவர் லைஃப்பில். அப்படியே அவங்க லைஃப் போகும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, திடீர்னு வந்து பஞ்சு அருணாச்சலம் இளையராஜாவை பார்க்குறதுக்கு நேர்ந்துச்சு. பஞ்சு அருணாச்சலம் அவரும் ஒரு நல்ல ட இது ப்ரொடியூசர். அவர் அவர் பார்க்கும்போது இந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுக்கணுமே, நல்லா தான் வாசிக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இளையராஜா பார்த்தோன்னே நீங்கள் நல்லா வாசிக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது உங்களை நான் கூப்பிடுவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு அருணாச்சலம் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து சிவகுமார், நடிகர் சிவகுமார் அப்புறம் சுஜாதா இவர்களை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு யார் நம்ம பஞ்சு அருணாச்சலம் ஒரு யோசனை பண்ணியிருக்காரு. நம்ம வந்து ஒரு நல்ல படம் பண்ணணும், சுஜாதாவும் ஒரு கிராமத்து சூழ்நிலை இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு. அதுக்காக இவங்க பல இடத்துல போய் இது லொக்கேஷன் தேடி இருக்கிறாங்க, எதுவுமே க கிடைக்கல. அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து எங்கேயோ உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ரொம்ப ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் போய் அப்புறமேட்டு தான் அந்த சினிமாவுக்கு வேண்டிய இதை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கண்டுபிடிச்சிட்ட பிறகு எல்லாமே டேரக்டரு இப்போ பண்ணியாச்சு, ட இது இது ஹீரோ பண்ணியாச்சு, ஹீரோயின் பண்ணியாச்சு, எல்லாமே கதைக்கு பண்ணியாச்சு. இப்போ மியூசிக் யாருன்னு தெரில, எல்லாம் வெயிட்டிங்கு. அப்போ பஞ்சு அருணாச்சலம் அந்த பசங்களுக்கு ஒரு வாட்டி நம்ம நம்ம தான் போட்டு இது பண்ணுவோம், கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இளையராஜா பசங்களுக்கு இவங்கள ஒரு நாள் நம்ம வந்து கூப்பிட்டு வந்து நம்ம பாட வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷன் சொன்னோடனே அந்த இது இது மாதிரி நல்ல பாட்டு அப்போவே அந்த அந்த படத்தில் உள்ள எல்லா பாடல்களுமே என்ன ராசாத்தி ராசாத்தி ராக்கம்மா அந்த அந்த பாடல்கள்லாம் இளையரா இளையராஜா படத்தில் அந்த ம முதல்ல அந்த சுஜாதாவும் சிவகுமாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுற பா பாடின பாடல்கள் அப்படி அந்த பட்டி தொட்டி எங்குமே பார்த்திங்கன்னா பாடல்கள்லாம் பிச்சு உதறுது. மொத இப்போ படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, படம் எடுத்து முடித்தாச்சு. மொத ஒரு நாள் சுத்தமாக காற்று அடிக்குது, யாருமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேட்டரே என்ன சொல்கிறது, அலை பாயுது. அந்த அளவுக்கு இளையராஜா மியூசிக் வந்து மக்களோட மனதில் ஆழ ஆழ ஊண்டிடுச்சு. அதுக்கப்புறம் ஹிந்தி பாடல்கள் தமிழ் தமிழ் சினிமா தமிழில் தமிழ்நாட்டில் தலை தூக்க முடியல. அந்த மாதிரி தான் இளையராஜாவோட வாழ்க்கை படிப்படியாக ஆரம்பித்து ஒரு பெரிய லெவலுக்கு மியூசிக் டைரக்டருக்காக வந்திருக்கிறார் வந்தார். அதனால் அவரோட வளர்ச்சி என்பது ஒரு மாபெரும் வளர்ச்சி. அந்த சிவகுமார் சுஜாதா படத்துலேருந்து வந்து எல்லா பாடல்களும், ஒரு பாடல் ரெண்டு, எந்த இந்த பாடல் அந்த பாடல்னு சொல்ல முடியாது, எல்லா பாடல்களும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகி அவங்க வாழ்க்கையே மா மாறிடுச்சு. இளையராஜாவோட வாழ்க்கையே ஒரு பெரும் உச்சத்துக்கு போச்சு. சரி, அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பா பார்ப்போம்னா, இந்தியாவின் தலை சிறந்த மியூசிக் டைரக்டர் பலர் பல பேர் இருக்கிறாங்க. அது எப்படி இளையராஜா மற்றவங்களோட தனித்து நிற்கிறாரு, அதோட தனித்தன்மை என்ன, அது எந்த அளவுக்கு அவருக்கு பெ பெரும் மதிப்பும் மரியாதையும் இந்த உலகத்தில் கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். சரி, நன்றி நேயர்களே, வணக்கம், நன்றியா.